வணக்கம். Sivan மாந்திரீகம். இந்த மாந்திரீக சேனலில் மலையாள பகவதி மாந்திரீக ரகசியம். மலையாள பகவதி ஆக்ரோஷ தெய்வங்களில் மிகவும் முக்கியமான தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா காளியை சொல்லலாம், துர்க்கையை சொல்லலாம், யட்சர்கள் யட்சினிகளை சொல்லிக்கிட்டு வரும்போது மலையாள பகவதிக்குன்னு மிகப்பெரிய ஒரு மாந்திரீக ரகசியங்களும் மாந்திரீகங்களை செய்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை பெறுவதற்கு மலையாள பகவதியினுடைய மாந்திரீகத்தில் எண்ணற்ற வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், இப்படி 8 வகையான அஷ்டகர்மமும் பல வகையான சித்துக்களும் விளையாடுவது மலையாள பகவதி மாந்திரீகத்தில் செய்து வெற்றி பெற முடியும். கேரளா மாந்திரிகனால ஒன்று தான், மலையாள மாந்திரிகனால ஒன்று தான். மலையாள மாந்திரிகத்தில் தெய்வங்களை சித்தி செய்கிறதும் தெய்வங்களை வசியப்படுத்துகிறதும் மிக எளிமையாக வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மலையாளம் கேரளான்னு சொன்னாவே பசுமை நிறைந்தது, மோகினிகளும் யட்சினிகளும் தேவதை தேவர்களையும் அதிகப்படியான துஷ்ட ஆத்மாக்கள் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்ல ஆத்மாக்களை வசியம் செய்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருப்பது தான் கேரளா. மாந்திரீகத்திலும் சரி, பல வகையான சித்துக்களிலும் சரி, சரளமாக செய்து வெற்றி பெறத்துக்கு பல வகையான சூட்சமகங்கள் அந்த கேரளா மாந்திரீகத்தில் இருக்கும். எந்த மாந்திரீகத்தை கையில் தொட்டாலும் மலையாள பகவதியினுடைய மாந்திரீகத்து சக்திக்கு நிகர் மலையாள பகவதி மாந்திரீகம்தான். அப்படி அந்த மாந்திரீகத்திலிருந்து என்னென்ன செய்ய முடியும், எப்படியெல்லாம் செய்து பயன்படுத்த முடியுன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வசியம் செய்யணுன்னாக்கா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வசியன்றது ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், தன வசியம், ஜன வசியம், விலங்கு வசியம், சர்ப்ப வசியம்னு பல வசியத்தை நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இந்த மலையாள பகவதி வசியம்னாவே எந்திரங்களும் அதற்குரிய மந்திரங்களும் அதற்குரிய கருக்களும் கட்டாயம் இருக்கணும். அதை செய்து வச்சுக்கணும்.
அப்படி செய்து வச்சுக்கிட்ட அந்த கருக்களையும் மையையும் ஒரு ஆண் பெண் வசியன்னு கேட்டிங்கன்னாக்கா, புருவத்தில் வந்து மைய வச்சாவே ஆண் வசியமோ பெண் வசியமோ ஏற்படும். அந்த மையாகப்பட்டது வசிய மையன்னு சொல்லுவாங்க. தொழில் வசியம் இருக்குது, ஜனவசியம் இருக்குது, ராஜ்ய வசியம் இருக்குது, ஆண் பெண் வசியம் இருக்குது இல்லையா? அப்படி அந்த மாதிரி ஒரு வசிய மையை வந்து எப்படி செய்கிறாங்கன்றதை ஒவ்வொரு பதிவாக பார்த்துக்கிட்டே வரலாம். நானும் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. இப்போது நாம் செய்யக்கூடியது மலையாள பகவதி மாந்திரிகத்தினுடைய ரகசியங்களில் 8 வகையான அஷ்ட கர்மத்தையும் ஒவ்வொன்றையும் 8 எட்டாக பிரித்து செய்து வெற்றி பெறலாம். அதிலிருந்து நாம் செய்யக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மலையாள பகவதி மாந்திரிகத்திலே வந்து முதல்ல மை கருக்களை உருவாக்கி வச்சுக்கணும். நான் எத்தனையோ கரு பற்றி உங்களுக்கு போட்டிருக்கேன். மாந்திரிகத்தில் வந்து எத்தனையோ மை செய்கிற மூலிகை ரகசியங்களும் போட்டிருக்கேன். இதை விட இன்னும் அதிகமாகவே இருக்குது மைகளை செய்கிறது. ஆனால் இந்த மலையாள பகவதி என்பது இந்த வசியம் செய்து நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா, மலையாள பகவதி மாந்திரிகத்தை செய்யணும்னு நினச்சாவே நீங்கள் 8 அஷ்ட கர்மத்தினுடைய மையம் செய்து வச்சுக்கிட்டு தான் மாந்திரிகத்தை தொடங்கி நீங்கள் செய்யணும். இதில் வசிய மை செய்யணும்னா இதுக்கு வந்து பல வகையான மந்திரங்களை பயன்படுத்தணும், எந்திரங்களை பயன்படுத்தணும். கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் வெற்றி தருவது எல்லா மாந்திரிகத்திலும் வெற்றி இருக்குது. உங்களுடைய கடுமையான உழைப்பும் உங்களுடைய விடாமுயற்சியும் இதை செய்து சாதிக்கணும்னு நினச்சி எதையெல்லாம் நீங்கள் தொட்டு செய்யணும்னு கடுமையாக உழைக்கிறீங்களோ, எதையெல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும்னு கடுமையாக உழைச்சி எல்லா வகையான மூலிகைகளும் எல்லா வகையான எந்திரங்களும் மந்திரங்களும் கருக்களும் நீங்கள் உருவாக்கி வைக்கிறீங்களோ, அது எல்லாமே உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வெறுமனே வெறும் கையில் நாம் எதையும் செஞ்சிட முடியாது, செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது. எப்போவுமே ஒரு மாந்திரிகத்தை செய்யணும்னு நினைக்கிற நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது மூலிகை ரகசியங்களுக்கு போகணும். மூலிகை ரகசியத்திலிருந்து அந்த மூலிகை வேர்களை எடுத்து, அது இலைகளை எடுத்து, சாம்பூலங்களை எடுத்து, அதிலிருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீங்கள் செய்து அதை பதப்படுத்தி வச்சுக்கணும். அதை பதப்படுத்தி வச்சதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட கர்ம மை என்று சொல்லக்கூடிய 8 வகையான மையையும் உரு போடணும். அது எப்படி உரு போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒன்று, அஷ்டகர்மத்திலே வந்து கேட்டிங்கனாக்கா 8 வகையான மையக்குமே துர்க்கை, காளி, சாமுண்டி, அது அங்காளம்மா, நாகாலம்மா, அதுக்கப்புறம் மாரியம்மன், எத்தனை தெய்வங்கள் உபதெய்வங்களோ ஆக்ரோஷ தெய்வங்களாக இருந்தாலும் சரி, இந்த மலையாள பகவதி மாந்திரீகத்தை நீங்கள் பயன்படுத்தணுன்னாக்கா மயானமும் அப்புறமா நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல தான் இதை நீங்கள் பயன்படுத்தி செய்யணும். அப்படி செய்யும்போது நீங்கள் என்ன செய்யணும் கேட்டிங்கனாக்கா, இந்த கருக்களை செய்து இதை பயன்படுத்தக்கூடிய இடமும் தனி அறையாக இருக்கணும். தனிமையில் ஒரு அறை இருந்து அதில் தான் நீங்கள் செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, மாந்திரீகத்தை செய்யும்போது அந்த மாந்திரீகம் செய்யக்கூடிய ஒரு தனி அறையில் நீங்கள் உங்களுடைய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் வணங்கி, அதுக்கு பிறகு அவங்களுடைய உருவப்படமோ இல்லை அவங்களுடைய விக்கிரகங்களோ தனிமறை வச்சு அவங்களுக்கு படையல் போடுறது, எடுக்கிறது, இந்த கருக்களை கொண்டு போய் வைக்கிறது. வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது. வச்சா வீடு அவ்வளவு சிறப்பாகவும் நல்ல நிலையில் இருக்காது. மாந்திரிகத்தை கையாளுன்னு நினைக்கிற நீங்கள் ஒரு மாந்திரீகம் செய்யறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னாக்கா, நீங்கள் எப்போவுமே தனிமையில் அமர்ந்து தெய்வ தேவதைகளுடைய பல வகையான மந்திரங்களை பிரயோகப்படுத்தணும், எந்திரங்களை பிரயோகப்படுத்தணும். கிழக்கு திசையில் உக்காந்து எதை சொல்லணும், மேற்கு திசையில் உக்காந்து எந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் அதை பிரயோகம் பண்ணணும், தெற்கு திசையிலையும் வடக்கு திசையிலையும் என்னவெல்லாம் செய்யணுன்ற சூட்சம ரகசியங்களை தெரிஞ்சிக்கணும். ரெண்டாச்சு. கருக்களை வந்து எந்த கருவாக இருக்கட்டும், வசியம், மோகனம், ஸ்தம்பனம், இந்த 3 கருக்களை மட்டும் நீங்கள் வீட்டிலே வைக்கலாம். கருன்னா புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். மை செய்கிறதுங்க, இது 3 வைக்கலாம். அப்புறம் தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணக்கூடிய, வசியம் பண்ணக்கூடிய ஆகர்ஷணத்தையும் நம்ம வச்சுக்கலாம். மற்ற 4 வகையான கருக்களை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. அது இப்படி பயன்படுத்திட்டீங்கன்னாவோ இல்லை நீங்கள் செய்துட்டீங்கன்னா உடனுக்குடனாக கொண்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு மறைச்சி வைக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இது அஷ்ட கர்மம். இந்த அஷ்ட கர்மத்தையும் நீங்கள் பயன்படுத்திட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே நுழையிறது, அப்படியே பிள்ளைங்கிட்ட பேசுகிறது, சொந்தக்காரங்கிட்ட பேசுகிறது, இப்படி பேசுனீங்கன்னாக்கா எப்படி நாம் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு தெய்வத்தைங்களையும் ஒவ்வொரு மந்திரத்தைங்களையும் நாம் பிரயோகப்படுத்தி சித்தி பண்ணுறோமோ, அந்த மந்திரங்களுடைய சக்தியும் அந்த மந்திரங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றலும் சொல்கிறவங்களே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும்.
அப்படி வரும்போது குடும்பத்தில் சில பாதிப்பை கொடுக்கலாம், உறவுகளில் பல சிக்கல்கள் வந்துடலாம். அதனால் ஒரு மாந்திரிகத்தை பயன்படுத்தணும்னு நினச்சிட்டிங்கனாக்கா அது மலையாள பகவதியாக இருக்கட்டும், கேரளா மாந்திரிகமாக இருக்கட்டும், பகவதி மாந்திரிகமாக இருக்கட்டும், மலையாள மாந்திரிகமாக இருக்கட்டும், இல்லை காளியாக இருக்கட்டும், எந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கி மாந்திரிகத்தை செய்கிறதுனாலும் தனியாரை மிக முக்கியம். அதோடு சேர்ந்து 8 வகையான அஷ்டகர்ம மைய உருவாக்கிடணும். அதுக்குண்டான எந்திரங்களையும் அந்த எந்திரங்களை சுத்திப்படுத்தி அதை வந்து பயன்படுத்தக்கூடிய மந்திரங்களையும் அதுக்கு பிறகு ஒவ்வொரு வேலையும் செய்து முடிக்கிறதுக்கு உண்டான நாள் நட்சத்திரங்களும் நிர்ணயம் செய்யணும். சர்வசாதாரணமாகவே எடுத்தோமா செய்தோமா முடிச்சோமானெல்லாம் வராது. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொன்றும் நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்து ஒவ்வொன்றையும் உங்கள் பக்கம் வந்து செய்து முடிக்கிறதுக்கு இதுக்கு பல வகையிலும் பல நாள் நீங்கள் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய கடுமையான முயற்சியும் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு பதிவும் நான் போடும்போது சொல்லுவேன், மாந்திரிகம் செய்கிறது தவறில்லை, தவறு செய்யாமல் மாந்திரிகத்தை செய்ய முடியாது. தவறுக்கும் தப்புக்கும் பல வகையில் வந்து உதவியாக இருக்கக்கூடிய அந்த மாந்திரிகத்தை செய்யும்போது மிக கவனமாக இதையெல்லாம் செய்து ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியை நானும் சொல்கிறேன், நீங்களும் கேட்டு பயன்பெறுங்க. ஒன்றாச்சு. ரெண்டாவது, இந்த மலையாள பகவதி மாந்திரிகத்தில் கருக்களை உருவாக்குறது எப்படி, எந்த நாளில் செய்து வெற்றி பெறதுன்றதை ஒவ்வொரு பதிவிலையும் போடுறேன். அதை கேட்டு எந்திரமோ மந்திரமோ கரு பிரயோகமோ அதுக்கப்புறம் ஏவல் பிரயோகத்தை பற்றி சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. பொறுமையாக செய்யுங்க. கற்றுக்கும்போது பொறுமை வேணும், செய்து முடிக்கும்போது பொறுமை வேணும். நல்லதே செய்ய போனாலும் இந்த துஷ்ட தெய்வங்களோ இல்லை எந்த தெய்வமாக இருந்தாலும் தடைகள் கொடுக்கும், நிறைய தடைகள் கொடுக்கும், செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இதுலேயும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி தான் வெற்றி பெறணும். வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. இரண்டுமே கலந்து வருவது தான் மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம். எல்லா வகையான மாந்திரீகத்துக்கு உண்டான அனைத்து பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் நாள் நட்சத்திரம் கிழமை பார்த்து செய்யும்போது தோல்வி இல்லாமல் வெற்றி பெறலான்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.